கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆடியோ மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய வாழ்க்கையில நிறைய டைம்ல ஏன் எனக்கு இந்த கஷ்டம், போராட்டங்கள், ஆஹ் இந்த சோதனை வருது, இந்த துன்பம் இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. ஆனா நம்ம ஆண்டவரை நேசிக்கிறோம், ஆண்டவரை நம்ம தேடுறோம். ஆனா அதுக்கு வந்து வேதம் அழகாய் சொல்லுகிறது. ரோமர் எட்டு இருபத்தெட்டு சொல்லுது, அன்றியும் அவர் தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு அவர் சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாக செய்கிறார். அப்படின்னா நம்ம வாழ்க்கையில வர ஒரு எல்லா சூழ்நிலையுமே நல்லதுதான், நல்லது நடக்கிறதுக்கு தான் அப்படின்றதான் ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஏன் அப்படின்னா அது குறித்து ரொம்ப தெளிவான ஒரு வேத வார்த்தை அதே எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல ஒன்பதுல வந்து பாத்தீங்கன்னா பத்து பதினொன்னுல நம்மளால வாசிக்க முடியும். ஆண்டவர் வந்து தான் நேசிக்கிற பிள்ளைகளை சிட்சிக்கிறார் அப்படின்னு சொல்றார். இப்போ ஒருவேளை இந்த பிரச்சனை வந்தது, இந்த கஷ்டம் வந்தது, இந்த போராட்டம் வந்தது, இதுக்கு காரணம் வந்து ஆஹ் நமக்கு சிலருக்கு தெரியாம இருக்கலாம், சிலருக்கு வந்து அந்த அதோடைய காரணத்தை கண்டுபிடிக்காம அது அசால்ட்டா இருக்கலாம். ஆனா இங்க வசனம் சொல்லுது, அது வந்து ஆண்டவருடைய சில வேளை சிக்ஷையா இருக்கலாம், ஒருவேளை அது பிசாசுடைய கிரியையாவும் இருக்கலாம். பிசாசுடைய கிரியை கூட ஆண்டவருடைய அனுமதி இல்லாம நம்ம வாழ்க்கையில அவனால் செயல்பட முடியாது. அப்போ பாத்தீங்கன்னா எல்லாமே ஆண்டவருடைய நாலேஜ்ல இருந்து தான் வருது. அப்போ ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில இதை நடத்துறாரு அப்படின்னா, இந்த இந்த சூழ்நிலை வழியா நம்ம போயிட்டு இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா ஆண்டவர் ஆண்டவருடைய நாலேஜ் படி அவர் தான் அமைதியா இதை அனுமதிக்கிறாரு அப்படின்றத நம்ம நம்பணும். ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ஆண்டவர் எகிப்துல இருந்து கொண்டு வரும்போது கானானுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்றாரு. ஆனா போகிற பாதைகள் வந்து வனாந்திரமான பாதைகளா இருக்கு. ஸோ அந்த வனாந்திரமான பாதையில வழி நடத்தினவர் ஆண்டவர் தான் அப்படின்றத நமக்கு தெரியணும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இயேசுவை இயேசு ஞானஸ்தானம் எடுத்துட்டு எழும்பும்போது ஆஹ் ஞானஸ்தானம் எடுத்துட்டு வரும்பொழுது பாத்தீங்கன்னா பரிசுத்த ஆவியானவர் அவரை வனாந்திரத்துக்கு அழைத்து சென்றார் அப்படின்னு வசனம் சொல்லுது. ஸோ அங்க நாற்பது நாள் உபவாசித்து ஜெபிக்க இயேசுவை அழைத்து செல்வதாக சொல்லப்படும். அதே போலதான் நம் ஆண் நம்ம ஆண்டவரை தினமும் தேடுகிற ஒரு நபரா இருக்குமா, ஆண்டவரை நேசிக்கிற நபரா இருந்தாலும் உங்க வாழ்க்கையில பிசாசின் போராட்டங்களும் அவருடைய நாலேஜ் இல்லாம வரல. ஒருவேளை ஆண்டவருடைய நாலேஜ் படி அவர் அனுமதித்த சில சூழ்நிலைகளும் நம்முடைய வாழ்க்கையில வரும் பிரியமான. ஆனா அது எதுக்கு அப்படின்றத தான் நான் இன்னைக்கு ரொம்ப முக்கியமா அதிகமா நான் வந்து ஆஹ் புரிய வைக்க விரும்புறேன். அந்த ஒன்பதாவது வசனத்துல பாத்தீங்கன்னா, சரீரத்தின் தகப்பன்மார்கள் நம்மை சிட்சிக்கிறது போல அவர்களுக்கு நாம் அஞ்சி நட நடந்திருக்க நாம் பிழைக்கத்தக்கதாக ஆவிகளின் பிதாவுக்கு வெகு அதிகமாய் அடங்கி நடக்க வேண்டும் அல்லவா. ஸோ நம்ம வாழ்க்கையில வந்து சிட்சைன்னு வரும்பொழுது பாத்தீங்கன்னா ஒரு தவறு வரும் பொழுது அங்க ஒரு சிட்சை தேவன் தருகிறார். ஸோ வந்து இங்க வந்து தமிழ் பைபிள்ல சிட்சைன்னு சொல்லப்படுது. உம் அது கொஞ்சம் ஹார்டா தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனா ஆங்கில பைபிள்ல பாத்தீங்கன்னா கரெக்ட் அப்படின்ற ஒரு வேர்டு வருது. ஆண்டவர் நம்மளை கரெக்ட் பண்றாரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போ நம்ம வந்து நிறைய பேர் பார்த்தீங்களா, பைக்ல போகும்போது ஸ்டாண்ட் எடுக்காம போவாங்க. அப்போ ரோட்ல யாராவது கத்துவாங்க, ஸ்டாண்டு ஸ்டாண்டு ஸ்டாண்ட் எடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க ஏதாவது அவங்க அவங்க கஷ்டத்தை கொடுக்குறாங்களா? இல்லை. இந்த ஸ்டாண்ட் அவங்க எடுக்கலைன்னா போற வழியில எங்கேயாவது என்ன ஆகும், அந்த பார்த்தீங்கன்னா ஸ்பீட் பிரேக்கர்ஸ்ல தட்டும், கீழே விழுவாங்க. அப்போ அந்த அதை கரெக்ட் பண்றது கரெக்டு. அப்போ நம்ம வாழ்க்கையில வர்ற பிரச்சனைகள் ஒன் ஒவ்வொன்றுமே கரெக்ட் பண்ணப்படுது தேவனால். நாம் ஏதோ ஒரு விதத்தில் நாம் சீர்பட, நம்ம சரிப்படுத்த இந்த சூழ்நிலைகள் அனுமதிக்கப்படுது. இதை குறித்த நாலேஜ் வந்து இல்லாதவங்க தான் அந்த பிரச்சனையோட எதிர்நீச்சல் போட்டுட்டு பாடுபட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா பார்த்தீங்கன்னா இந்த நாலேஜ் நமக்கு இருக்கணும். ஆண்டவரை தேடுகிற ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இந்த சிந்தை இருக்கணும். அது என்ன சிந்தைன்னா, எனக்கு வருகிற பிரச்சனைகள், போராட்டங்கள், அது எதுவா இருந்தாலும், பிசாசின் வழியோ அது தேவன் வழியோ அது வந்திருந்தாலும் அது என்னை கரெக்ட் பண்றதுக்காக வருது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டோம்னா நம்ம அது ஒரு கஷ்டமாவே பார்க்க மாட்டோம். அது ரொம்ப ஈஸியா சுலபமா எடுத்துப்போம். நம்ம நிறைய பேர் பார்த்துருக்கோம்ல, பைக்ல போவாங்க, ஷால் நீளமா தொங்கிட்டு இருக்கும். அப்போ ஐயோ ஷால் ஷால் ஏன் அப்படின்னா அது போய் என்ன ஆகும், வண்டியில மாட்டி அவங்கள கீழே தள்ளிரும். ஸோ அப்போ கரெக்ஷன் எதற்காக அப்படின்னா, என்னை பாதுகாக்க, என்னை பிழைக்க வைக்க, நான் நன்றாயிருக்கும்படிக்காக. அதை தான் வேதம் அழகா இந்த இடத்துல பத்தாவது வசனத்துல பாத்தீங்கன்னா, நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே அவர் நம்மை சிட்சிக்கிறார்னு கடைசி லைன் வசனம் அழகா சொல்லுது. அவர் தங்கள் அவர்கள் தங்களுக்கு நலமென்று தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள். இவரும் நம்முடைய பரிசுத்தத்துக்கும் நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை சிட்சிக்கிறார். நம்ம பரிசுத்தமாகணுன்றதுக்காக தான் நிறைய பிரச்சனை வருது. அப்படின்னா தப்பா இருக்கிறோம், சின்ஃபுல்லா இருக்கோம், அதை கரெக்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக சில பிரச்சனைகள் வருது. ஸோ நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை சிருஷ்டிக்கிற சிட்சிக்கிறார். அதுக்கு மேல ஒன்பது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. ஆஹ் அவர்கள் நாம் அஞ்சி அவர்களுக்கு நாம் அவர்களுக்கு நாம் அஞ்சி நட நட நடந்திருக்க அப்படின்னா நம்முடைய பெற்றோரும் நம்மளை வந்து கண்டிக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? கரெக்ட் பண்றாங்கன்னு அர்த்தம். அதை கரெக்டாக கண்டிக்கிறாங்கன்னு சொல்லும்போது அது ஹார்டா இருக்கும் சிலருக்கு அதை எடுத்துக்கொள்ள. ஆனா கரெக்ட் பண்றாங்க, அந்த ஆங்கில வார்த்தை கொஞ்சம் ஈஸியா நம்ம மா ஈஸியா நம்ம எடுத்துக்க வைக்கும் பாருங்களேன். கரெக்டு தானே, ஓகே கரெக்ட் தானே பண்றாங்க அப்படின்னு அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கொள்ளணும். ஸோ பார்த்தீங்கன்னா அதுக்கு அழகா வந்து பிழைக்கத்தக்க, நாம் பிழைக்கத்தக்க நாம் நம்முடைய பிரயோஜனத்திற்காக அப்படின்னு வேதம் அழகா சொல்லுது. ஸோ பார்த்தீங்கன்னா நமக்கு வர்ற எல்லாமே நம்மளை கரெக்ட் பண்றதுக்காக அப்படின்ற மனநிலை தெளிவான ஒரு சிந்தை நமக்கு இருந்துருச்சுன்னா நம்ம எல்லாத்தையுமே ஈஸியா எடுத்துப்போம், சகித்து கொள்ளுவோம் அப்படின்னு வேதவசனம் சொல்லுது. அதுதான் அங்க வேதவசனம் சொல்லுது. பார்த்தீங்கன்னா நீங்க சகித்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அழகா அதே நிருபத்துல ஆண்டவர் ஆஹ் எல்லாரும் ஆஹ் ஆண்டவர் சிட்சிக்கிற சிட்சிக்கிறது வந்து எல்லாரையும் கிடையாது. வேசி பிள்ளைகளை சிட்சிக்க முடியாது, தன்னுடைய சொந்த பிள்ளைகளை தான் அவர் சிட்சிப்பாரு. அப்படின்னா நம்மளை ஆண்டவர் நேசிக்கிறார், நம்முடைய பிள்ளைகளா பார்க்க. இப்போ ஒரு வேசியோட பிள்ளைக்கு வந்து கண்டிப்பா அவ வந்து சொந்த பந்தங்கள் இருக்காது இல்லையா? அப்ப யார் அந்த குழந்தைய கேட்பா? யார் அந்த அந்த குழந்தைய ஆதரவு கொடுப்பா? யார் அந்த குழந்தைய கேர் எடுத்து கரெக்ட் பண்ணி சொல்லி கொடுத்து சரியான பாதைக்கு நடத்துவா? யாரும் இல்லை. அப்போ நம்ம யாரும் இல்லாதவர்களா? இல்லை, ஆவிகளின் தகப்பன் அப்படின்னு அழகா ஆண்டவர் உரிமையோடு இந்த இடத்துல அந்த வார்த்தை சொல்லப்படுது. அவர் நான் உங்கள் தகப்பன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். So he's a father. நமக்கு ஆண்டவர் தகப்பனா இருக்கனால நம்மளை கரெக்ட் பண்றாரு. ஸோ நமக்கு வர்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுமே நம்மளை கரெக்ட் பண்றாருன்ற மனநிலை நமக்கு வரணும் பிரியமான. அதுதான் அந்த ரோமர் எட்டு இருபத்தெட்டு, நன்மைக்காக, எனக்கு நன்மையாய் மாற. அப்ப சொல்லுது அந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, சகித்து கொள்ளுங்கள். அந்த சிக்ஷையை நாம் சகிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிதான் மேல இருக்கிற வசனங்கள் வந்து ரொம்ப தெளிவா சொல்லும். பாத்தீங்கன்னா அந்த லைன் நீங்க நிறைய படிக்கலாம். ஸோ பாத்தீங்கன்னா நீங்க வந்து நீங்க அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டாம், அதை சகித்து கொள்ளுங்கள். ஸோ நம்ம சிக்ஷையை சகிக்கிறவர்களாய் நாம் மாறணும். அப்போதான் இந்த நாலேஜ் இருந்தால் நம்ம சகித்தோம், ஓ நம்ம ஏதோ சரியில்லை, அதுதான் நமக்கு இந்த சூழ்நிலை வந்திருக்கு, ஸோ இதுல எதுல நம்ம சரியா இல்லாம இருக்கோம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டோம்னா நமக்கு பளிச்சுன்னு தெரிஞ்சிருங்க எதுல நம்ம சரியில்லை அப்படின்னு சொல்லி. அதை நம்ம சரிப்படுத்திட்டோம்னா பார்த்தீங்கன்னா நமக்கு பிரயோஜனமா நன்மையா நம்ம எதிர்காலத்துக்கு மிகப்பெரிய பாதுகாப்பும் ஆசீர்வாதமா இருக்கு. ஏன் அப்போ ஆண்டவர் கரெக்ட் பண்றாரு? யோசிச்சு பாருங்க. அந்த ஷாலை தொங்க போட்டுட்டு ஒருத்தவங்க பைக்ல போறாங்கன்னா நம்ம வந்து அவங்கள வந்து கத்தி நம்ம ஐயோ அவங்க ஷாலை எடுங்க அப்படின்னு சொல்றோம். ஏன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய ஆபத்து இருக்கு, அப்படித்தானே? ஸ்டாண்ட் எடுக்காம போனாங்கன்னா அவங்க ஏதாவது ஒரு ஆபத்துல போய் மாட்டிப்பாங்க. அதே மாதிரிதான் ஆ அந்த கரெக்ஷன் நம்மளை ஒரு பெரிய ஆபத்துல இருந்து விடுவிக்கும். அந்த கரெக்ஷன் பிசாசுடைய மிகப்பெரிய சதியிலேருந்து நம்மளை விடுவிக்கும். ஸோ அதனால நம்ம வாழ்க்கையில வர ஒவ்வொரு சின்ன சின்ன போராட்டங்களா இருக்கலாம், அது பிசாசாலையோ இருக்கட்டும், இல்ல தேவன் அனுமதித்தா இருக்கட்டும், ஆனா மனிதர்களா இருக்கட்டும், அதை நீங்க நல்லதாவே எடுத்துக்கோங்களேன். இது எனக்கு நல்லதா முடியும், அது எனக்கு ஒரு கரெக்ஷனை கொண்டு வருது அப்படின்னு சொல்லி கரெக்டாவே அது எனக்கு கரெக்ட் பண்ண அப்படின்னு நம்ம நினைச்சோன்னா நம்ம வாழ்க்கைய ச ஈஸியா ஒவ்வொரு சூழ்நிலையும் அழகாய் ஆண்டவருடைய பாதைகளை கற்றுக்கொண்டு ஆண்டவருடைய வழியில நடந்து எல்லாவற்றிலும் ஜெயிக்கிறவர்களாய் நாம் மாற முடியும். ஸோ இந்த வார்த்தைகள் உங்களுக்கு நிச்சயமாய் பிரயோஜனமா இருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். God bless you.